அனுபவ பொருளாக சக்கரங்களை கொடுத்திருக்கிறோம். எல்லோரும் இந்து வேத முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக சேர வேண்டும். தமிழ் மொழி ஆட்சி முழுமையான ஆட்சி. தமிழருடைய இந்து வேதம் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும். யார் ஆளுகிறார்கள், எந்த கட்சி ஆளுகிறது என்பது நமக்கு தேவையில்லை. எது ஆளுகிறது? இந்து வேத தத்துவம் இந்த நாட்டை ஆள வேண்டும். அந்த தத்துவம் பதினெட்டு திருமணத்திலே தான் இருக்கிறது. அவற்றை எல்லோரும் புரிந்து தனி மனித வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை என்ற நான்கு வகை வாழ்க்கையிலும் அருளாட்சி மலர வேண்டும். அருளை அடிப்படையாக கொண்டு வாழ வேண்டும். மாற்று வேதத்தவர்களிடமும் வேற்று மதத்தவர்களிடம் சென்று நம்மவர்கள் தாயத்து முடிகையில் பெற்றுக் கொண்டிருப்பது, வழிபாடு நடத்துவது இனி இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அருளாளராக மாறலாம். உங்களுடைய முற்பிறப்பு, மறுபிறப்பு, இப்பிறப்புகள் கணிக்கப்படும். நீ என்ன தொழில் செய்யலாம், எப்படி வாழலாம், உங்களுடைய குடும்ப தெய்வம் என்ன, குல தெய்வம் என்ன, உங்களுடைய கிராமத்தில் தேவ தேவதைகள் யார், நாட்டு கடவுள்கள் யார் என்பதையெல்லாம் சொல்வதற்காக குருவிடம் வந்திருக்கிறோம். எங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஊரிலே இருக்கக்கூடியவர்கள் சிறு பிள்ளைகள், சின்ன பையன்கள், சிறுமிகள் என்று நினைக்க தேவையில்லை. இளம்பெண்கள் என்று எல்லோரும் மந்திர உபதேசம் பெற்றவர்கள். அவர்களுக்கு இட்டும் தொட்டும் சுட்டியும் அருள் வழங்கி இருக்கிறோம். எனவே எங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய அடியார்கள் மூலம் அடியார்கள் மூலம் கேட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையானவைகள் தரப்படும். நீங்கள் அருளாளர்களாக மாற வேண்டும். நமக்கு அருள் பாதுகாப்பு வேண்டும். தமிழ் மொழி ஆட்சிக்கு வர வேண்டும். தமிழன் தலைநிமிர்ந்து நடக்க வேண்டும். உலகமெல்லாம் தமிழன் அனாதையாக இருக்கிறான், அகதிகளாக இருக்கின்றான், எடுபடியாக இருக்கின்றான், பிச்சைக்காரனாக திரிந்து கொண்டிருக்கிறான். சொந்த தமிழ்நாட்டிலேயே தமிழன் பிச்சைக்காரனாக, அகதியாக, அனாதையாக வாழ்கின்ற நிலை இருக்கிறது. இதை மாற்ற இந்து வேதத்தால் தான் முடியும். இந்து வேத முன்னேற்ற கழகத்தால் தான் முடியும். எனவே தெரு தெருவாக கிளைகள் அமைக்கப்பட்டே ஆக வேண்டும். என்னுடைய மெய்ஞான கோயிலே சக்கரங்கள் வைத்து மக்களுக்கு வழங்குகிறோம். அவற்றை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முடிகயிறு, தாயத்து, உருத்திராக்கம், சக்கரம் என்பவை இந்து வேதத்திலே தான் இருக்கின்றன. இவற்றை எதிர்த்தோ மறுத்தோ கேலி செய்து வரக்கூடிய நாத்திகர்களோ ஆத்திகர்களோ அவர்களுக்கு தேவையான விளக்கம் தமிழ் மொழியிலே புத்தகங்களிலே இருக்கின்றன. தமிழ் மொழி ஆதிசிவனார் கொடுத்த மொழி. ஆதிசிவனாருடைய வாரிசு புல புறப்பட்டு வந்திருக்கிறோம். அறுபது ஆண்டு காலம் பட்டி தொட்டியிலிருந்து நாடு நகரங்கள் எல்லாம் சென்று மக்களுக்கு மந்திரித்து கோயில்களை புதுப்பித்து செயல்பட்டோம். பயனில்லை. இனி அரசியல் ரீதியாக ஊர் ஊராக இயக்கங்கள் அமைத்தே ஆக வேண்டும் என்பதற்காக புறப்பட்டிருக்கிறோம். மாலை சொற்பொழிவுக்கு வாருங்கள். இங்கு மகளிரணி அமையுங்கள். இதற்காக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு முழு ஆதரவு தாருங்கள். நாங்கள் சாமியார்கள் அல்ல, எல்லோரும் குடும்பத்தில் இருப்பவர்கள் தான். இந்து வேதம் சாமியார்களை சொல்லவில்லை. அதை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வீட்டு பெண்களோ பையன்களோ சேர்வதால் சாமியார்களாக ஆகிவிடுவார்கள் என்று அஞ்ச தேவையில்லை. இல்லற வாழ்க்கையை நல்லற வாழ்க்கை என்பது அறவி, உறவி, துறவி, மறவி என்ற நான்கு வகை வாழ்க்கையும் சொல்லுகிறது. அதே போல இறைச்சி உண்பது உண்ணாதது என்பது வேறுபாடுகள் தேவையில்லை. இந்து வேதத்திலே நான்கு வகையில் உண்டு. உனக்கு விருப்பமான உணவை படைத்து நீ இறைவனை வழிபடுகிறாய்.